வணக்கம் நண்பர்களே. 2300 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதர் ஒரு சாதாரண பையனை இந்தியாவின் மாபெரும் சக்கரவர்த்தியாக மாற்றினார் என்றால் அது chanakkiyar மட்டும்தான். அவர் எழுதிய chanaya niti புஸ்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியங்கள் இன்றும் நமக்கு பொருந்தும். அதில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த 5 ரகசியங்களைத்தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஐந்தாவது ரகசியம் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும் மிக முக்கியமான ஒன்று. திட்டங்களை ரகசியமாக வைத்திருங்கள். chanakkiyar கூறுகிறார், உங்கள் மனதில் உள்ள ஒரு பெரிய திட்டத்தை அது நிறைவேறும் வரை யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதன் மீதான ஆர்வம் குறைந்துவிடும் அல்லது பிறர் உங்களுக்கு தடைகளை உருவாக்கலாம். வெற்றியை மட்டும் சத்தமாக சொல்லுங்கள், திட்டங்களை ரகசியமாக வைத்திருங்கள். ஏன் உங்கள் திட்டங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது? நண்பர்களே, நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? ஒரு பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அதை நம் நண்பர்களிடமோ அல்லது உறவினர்களிடமோ மிகுந்த உற்சாகத்தோடு பகிர்வோம். ஆனால் சொன்ன பிறகு பார்த்தால் அந்த வேலை பாதியிலேயே நின்றுவிடும் அல்லது ஏதோ ஒரு தடை வந்து அந்த திட்டமே கைவிடப்படும். இது ஏன் நடக்கிறது? இதைத்தான் 2300 ஆண்டுகளுக்கு முன்பே chanakkiyar ஒரு ரகசியமாகச் சொன்னார். உங்கள் மனதில் உதித்த ஒரு செயலை அது நிறைவேறும் வரை வாயால் வெளியே சொல்லாதீர்கள். ஏன் சொல்லக்கூடாது? சொல்வதால் என்ன ஆபத்து? உலகில் உள்ள எல்லோரும் உங்கள் வளர்ச்சியை விரும்புவதில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. நீங்கள் ஒரு புதிய பிசினஸ் தொடங்க போவதாகவோ அல்லது ஒரு பெரிய இலக்கை அடையப் போவதாகவோ சொன்னால், உங்கள் முன் சிரித்து பேசுபவர்கள் கூட உள்ளுக்குள் இவனுக்கு இது கிடைத்து விடுமா என்று நினைக்கலாம். chanakkiyar கூறுகிறார், பொறாமை கொண்டவர்களின் பார்வை உங்கள் திட்டத்தின் மீது பட்டால் அது அந்த செயலின் வேகத்தை குறைக்கும். உங்கள் திட்டம் முளையிலேயே கருகிவிடக் கூடாது என்றால் வெற்றி கிடைக்கும் வரை மௌனமாக இருங்கள். இரண்டாம் காரணம், விமர்சனங்கள் உங்களை முடக்கிவிடும். நீங்கள் ஒரு புதிய முயற்சியை தொடங்கும் போது உங்களை சுற்றியிருப்பவர்கள் அறிவுரை என்ற பெயரில் எதிர்மறை எண்ணங்களை விதைப்பார்கள். இது உனக்கு செட் ஆகாது, ஏற்கனவே என் தெரிஞ்சவர் இதை செஞ்சு தோத்துட்டாரு, இப்போ இருக்கிற நிலைமையில இது தேவையா? இப்படி பேசுபவர்கள் உங்கள் தன்னம்பிக்கையை சிதைத்து விடுவார்கள். chanakkiyar என்ன சொல்றார் என்றால், உங்கள் திட்டத்தை சொல்லும் போது உங்கள் ஆற்றல் அதை செய்து முடிப்பதில் செலவாவதை விட மற்றவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்வதிலும் உங்களை நியாயப்படுத்துவதிலுமே வீணாகிவிடும். இதை தவிர்க்க ரகசியம் காப்பது அவசியம். எதிரிகளுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் உங்களுக்கு ஒரு தடையை உருவாக்க காத்திருப்பார்கள். உங்கள் திட்டத்தை நீங்கள் முன்கூட்டியே சொல்லும்போது உங்களை தோற்கடிக்க அவர்களுக்கு நீங்களே ஒரு வரைபடத்தை கொடுத்து விடுவதற்கு சமம்.
சிங்கம் இரை தேடும் போது சத்தம் போடுவதில்லை, அது பதுங்குவதே பாய்வதற்காகத்தான். அதே போல உங்கள் திட்டங்களும் பதுங்கியிருக்க வேண்டும். செயல் முடிந்த பிறகு அதன் சத்தம் உலகிற்கு கேட்க வேண்டும். சொல்லி முடித்ததும் கிடைக்கும் திருப்தி. அறிவியல் ரீதியாக ஒரு உண்மை இருக்கிறது. உங்கள் இலக்கை நீங்கள் மற்றவரிடம் சொல்லும்போது உங்கள் மூளை அந்த இலக்கை அடைந்துவிட்டது போன்ற ஒரு போலியான திருப்தியை அடைகிறது. இதனால் அந்த செயலை செய்வதற்கான ஆர்வம் மற்றும் வேகம் உங்களிடம் குறைந்துவிடும். செயல் வீரனாக இருக்க வேண்டுமே தவிர சொல் வீரனாக இருக்கக்கூடாது என்பதுதான் சாணக்கியரின் தாரக மந்திரம். எனவே நண்பர்களே, அடுத்த முறை ஒரு பெரிய முடிவு எடுக்கும் போது உங்கள் நாக்கை அடக்கி பாருங்கள். உங்கள் உழைப்பு ரகசியமாக இருக்கட்டும், உங்கள் வெற்றி ஊருக்கே தெரியட்டும். chanakkiyar சொன்னது போல, ஒரு அறிவுள்ள மனிதன் தன் திட்டத்தை மூச்சுக்காற்று போல ரகசியமாக பாதுகாக்க வேண்டும். அளவுக்கு மீறிய நேர்மை ஆபத்தானது. காட்டில் நேராக இருக்கும் மரங்கள் தான் முதலில் வெட்டப்படும், வளைந்திருக்கும் மரங்கள் தப்பித்துவிடும். அதே போலத்தான் வாழ்க்கையிலும் ஒருவன் அளவுக்கு மீறிய நேர்மையாளனாக இருந்தால் அவன் முதலில் துன்புறுத்தப்படுவான். சூழலுக்கு ஏற்ப ராஜதந்திரமாக செயல்படுவதே புத்திசாலித்தனம் என்கிறார் chanakkiyar. நேர்மையே உயர்வு தரும் என்று நாம் சிறுவயதிலிருந்து படித்து வளர்ந்திருப்போம். ஆனால் இந்தியாவின் மாபெரும் ராஜதந்திரி chanakkiyar ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொல்கிறார். அளவுக்கு மீறிய நேர்மை ஒரு மனிதனை அழித்துவிடும் என்கிறார் அவர். இது கேட்பதற்கு தவறாக தோன்றலாம். ஆனால் அவர் ஏன் அப்படி சொன்னார்? அதற்கு பின்னால் இருக்கும் ஆழமான ராஜதந்திரம் என்ன? chanakkiyar ஒரு காட்டை உதாரணமாக காட்டுகிறார். நீங்கள் ஒரு காட்டிற்கு சென்றால் அங்கு நேராக வளர்ந்திருக்கும் மரங்கள் தான் முதலில் வெட்டப்பட்டிருக்கும். வளைந்து நெளிந்திருக்கும் மரங்கள் அப்படியே இருக்கும். ஏன் என்றால் நேராக இருக்கும் மரத்தை வெட்டுவது சுலபம், அதை பயன்படுத்துவதும் எளிது. அதே போலத்தான் மனித சமூகத்திலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் எப்போதும் உண்மையை மட்டுமே பேசும் நேர்மையான மனிதர்களை உலகம் மிக எளிதாக பயன்படுத்தி கொள்ளும் அல்லது அவர்களை முதலில் வீழ்த்திவிடும். உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மேலதிகாரி ஒரு தவறு செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் மிகுந்த நேர்மையுடன் எல்லோர் முன்னிலையிலும், சார், நீங்கள் செய்வது தவறு என்று சொன்னால் என்ன நடக்கும்? உங்களுடைய நேர்மை பாராட்டப்படாது. மாறாக உங்கள் மேலதிகாரியின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள். உங்கள் பதவி உயர்வு தடுக்கப்படலாம் அல்லது நீங்கள் வேலையை இழக்க நேரிடும். இங்கே chanakkiyar சொல்வது என்னவென்றால், நேர்மையாக இருங்கள், ஆனால் முட்டாள்தனமாக இருக்காதீர்கள். அந்த தவறை சுட்டிக்காட்ட சரியான நேரம் மற்றும் இடத்தை தேர்ந்தெடுப்பதே புத்திசாலித்தனம்.
நண்பர்களிடமோ அல்லது உறவினர்களிடமோ உங்கள் பலவீனங்களை நீங்கள் நேர்மையாக பகிர்ந்து கொள்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நான் இப்போது பண கஷ்டத்தில் இருக்கிறேன் அல்லது எனக்கு இந்த பயம் இருக்கிறது என்று நீங்கள் உண்மையை சொல்லும்போது, காலப்போக்கில் அதே நபர்கள் உங்கள் பலவீனத்தை உங்களுக்கு எதிராக பயன்படுத்த வாய்ப்பு உண்டு. chanakkiyar கூறுகிறார், பாம்பு விஷமில்லாததாக இருந்தாலும் அது சீர கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். அதுபோல உங்கள் ரகசியங்களை நேர்மை என்ற பெயரில் எல்லோரிடமும் கொட்டிவிடாதீர்கள். அப்படியானால் பொய் சொல்லலாமா என்று நீங்கள் கேட்கலாம். chanakkiyar பொய் சொல்லச் சொல்லவில்லை. அவர் சொல்வது ராஜதந்திரம். நேர்மையாக இருப்பது என்பது ஒரு கொள்கை. ஆனால் எங்கே நேர்மையாக இருக்க வேண்டும், எங்கே மௌனமாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வது அறிவு. ஒரு கொடூரமான மனிதனிடமோ அல்லது தீய எண்ணம் கொண்டவனிடமோ நீங்கள் காட்டும் நேர்மை உங்களுக்கு தான் தீங்காக முடியும். உலகம் ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் மிக நேராக இருந்தால் உலகம் உங்களை வளைக்க முயற்சிக்கும். எனவே உங்கள் நேர்மைக்கு ஒரு கவசம் தேவை. அந்த கவசம்தான் புத்திசாலித்தனம். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத வரை உங்கள் பாதுகாப்பிற்காக நீங்கள் கடைபிடிக்கும் சில ரகசியங்களும் மௌனமும் தவறில்லை. மற்றவர்களின் தவறிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எல்லா தவறுகளையும் நாமே செய்து அனுபவப்பட்டு திருந்துவதற்கு இங்கே ஆயுள் போதாது. புத்திசாலி என்பவன் மற்றவர்கள் செய்த தவறையும் அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட விளைவையும் பார்த்து தன்னை திருத்திக் கொள்பவன்தான். இது உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்தும். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நாமளே தப்பு செஞ்சு அடிபட்டு கத்துக்கிறது. இன்னொன்னு, அடுத்தவங்க செஞ்ச தப்ப பார்த்து, ஓ இத பண்ணா இப்படித்தான் நடக்கும்னு புரிஞ்சுகிட்டு உஷாராகிறது. chanakkiyar ரொம்ப தெளிவா சொல்றாரு, தவறுகளிலிருந்து பாடம் கற்காதவன் ஒரு முட்டாள். தனது தவறிலிருந்து மட்டும் பாடம் கற்பவன் ஒரு சராசரி மனிதன். ஆனால் மற்றவர்களின் தவறிலிருந்து பாடம் கற்பவனே ஒரு மாபெரும் புத்திசாலி. நம்ம எல்லோருக்கும் இருக்கிற ஒரே ஒரு லிமிட்டெட் விஷயம் நேரம். நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னு வைப்போம். அந்த தொழில்ல இருக்கிற எல்லா தவறுகளையும் நீங்களே செஞ்சு அதுல இருந்து மீண்டு வர்றதுக்குள்ள உங்களுக்கு வயசாயிடும். இதைத்தான் chanakkiyar உங்கள் ஆயுள் போதாதுன்னு சொல்றாரு. நீங்க ஒரு குகைக்குள்ள போறீங்க. அங்க முன்னாடி போனவங்க கால் தடம் அங்கங்க இருக்கு. ஆனா ஒரு இடத்துல மட்டும் ரத்தக்கரையோ அல்லது ஒரு எலும்பு கூடோ இருக்குன்னா, நீங்க அங்க போய் நின்னதுக்கு அப்புறமா ஐயோ இங்க ஏதோ மிருகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்ல அந்த தடத்தை பார்த்தே விலகி போகணுமா? அதுதான் chanaya niti யின் அடிப்படை. இப்போ நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போது அதே தப்ப நீங்க செய்யாம இருந்தாலே நீங்க 50% ஜெயிச்சதுக்கு சமம். மத்தவங்க எங்க சறுக்குனாங்கன்னு நோட் பண்ணுங்க.
வெற்றியாளர்களின் கதையை விட தோல்வி அடைந்தவர்களின் கதையில்தான் உங்களுக்கு தேவையான தற்காப்பு ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. உங்க நண்பர்கள் வட்டாரத்துல ஒருத்தர் ஒரு தப்பான பழக்கத்தினாலேயோ இல்ல தப்பான ஆட்களை நம்பியோ ஏமாந்து நிக்கிறாருன்னா அவரை பார்த்து பரிதாபப்படுறதோடு நிறுத்திக்காதீங்க. நாம இந்த தப்ப செஞ்சா நமக்கும் இதுதான் நிலைமைன்னு ஒரு எச்சரிக்கையை உங்க மனசுக்குள்ள விதைச்சுக்கோங்க. மற்றவர்கள் விழுந்த பள்ளம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பலகை. முடிவா chanakkiyar சொல்றது இதுதான். அனுபவம் என்பது ஒரு விலை உயர்ந்த பள்ளிக்கூடம். ஆனால் அடுத்தவன் கொடுக்கும் கட்டணத்தில் நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டால் நீங்கள்தான் உலகத்திலேயே புத்திசாலியான மாணவன். பயம் உங்களை நெருங்கும் வரை அதற்கு பயப்படலாம். ஆனால் பயம் உங்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டால் அதை தாக்கி அழித்து விடுங்கள். எதை கண்டு பயப்படுகிறீர்களோ அதை தைரியமாக செய்து முடிப்பதே பயத்தை விரட்ட ஒரே வழி. தூரத்திலிருந்து பார்த்தால் அது பயமுறுத்தும். அருகில் சென்று தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம் என்று தெரியும். உங்கள் கனவுகளை பயத்திடம் அடகு வைக்காதீர்கள். chanakkiyar சொன்னது போல பயத்தை அடித்து நொறுக்கி உங்கள் வெற்றியை பறித்துக் கொள்ளுங்கள். நட்பை தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. இதுதான் மிக முக்கியமான ரகசியம். உங்களிடம் வசதி இருக்கும்போது வரும் நண்பர்களை விட கஷ்ட காலத்தில் கூடவே இருப்பவர்களே உண்மையானவர்கள். வாழ்க்கையில நாம ஜெயிக்கிறதும் தோற்கிறதும் நாம வச்சிருக்கிற நண்பர்களை பொறுத்ததுதான். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்ற பழமொழிக்கு சொந்தக்காரர் chanakkiyar. chanakkiyar ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் கொக்கு அங்க இருக்கும். தண்ணி வத்துனதும் அது பறந்து போயிடும். அதே போலத்தான் உங்ககிட்ட வசதி, வாய்ப்பு, அதிகாரம் இருக்கிறப்போ உங்களை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கும். அவங்களை நண்பர்கள்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்லாதப்போ, நீங்க கஷ்டத்துல இருக்கிறப்போ யார் உங்க கூட நிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான நண்பர்கள். தகுதியில் சமநிலை ஏன் அவசியம்? இது பலருக்கும் புரியாத ஒரு ரகசியம். chanakkiyar சொல்றாரு, உங்களை விட தகுதி குறைந்தவர்களிடமோ அல்லது மிக அதிக தகுதி உடையவர்களிடமோ அளவுக்கு மீறிய நட்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன்? உங்களை விட தரம் குறைந்த அல்லது தீய பழக்கங்கள் உள்ளவர்களோடு பழகும்போது அவங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் உங்களையும் தொத்திக் கொள்ளும்.